வணக்கம். விஜயோடைய கனவை சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்களே இவங்க அப்படின்னு தான் விஜய் தரப்புல இருந்து புலம்புற ஒரு சவுண்டு அரசியல் வட்டாரத்துல கேக்குது. அப்படி என்ன கனவு கண்டார் விஜய் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? இருநூறு கோடி சம்பாதிச்சிருந்த விஜய் தன்னுடைய லாபத்தை சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்த என் தலைவனை சல்லி சல்லி அப்படி நொறுக்கிட்டீங்களே. நிறைய பேர் குமுறாங்க. இந்த சவுண்டு காதுல வந்து கேக்குது. என்னப்பா ஆச்சு விஜய்க்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. சிபிஐ விசாரணைக்கு போயிட்டாரு அதனாலயா? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல அதனாலயா? அதனாலலாம் கிடையாது. விஜயே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா விஜய் சினிமாவில உச்சத்துல இருந்தார். உச்சத்துல இருக்கிற விஜய் அவர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியல் வர்றதுக்கு அவருக்கு என்ன தலைவிதியா? எதுக்கு வந்தாரு? ஏன் வந்தாரு? எல்லா மக்களுக்காக, மக்கள் நல்லது செய்யணுன்றதுக்காக வந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட தலைவனை, அதாவது தேரை இழுத்துட்டு வந்தது தெருவுக்கு விட்டுட்டீங்களய்யா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவரு ஒழுங்கா நடிச்சிருந்திருப்பாரு. உங்களுக்கு வந்து இவ்வளோ ஆதரவு இருக்கு, இவ்வளோ செல்வாக்கு இருக்கு, ஆஹ் தமிழ் நாட்டு அரசியல்ல வெற்றிடம் இருக்கு, நீங்க வாங்கண்ணே, நீங்க வந்து ஆட்சி செய்யுங்கண்ணே, மக்களிடத்துல வந்து வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உசு பேத்தி விட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, முச்சந்தில நிக்க வச்சுட்டாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. பெண்கள் மத்தியில விஜய்க்கு வரவேற்பு இருக்கு. ஆனா இந்த பெண்கள் எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா அப்படின்னா அதுவும் கேரண்டி இல்லை. ஆக மொத்த விஜய்க்கு பத்து பர்சன்டேஜ் கூட ஓட்டு வராது அப்படின்னு தான் அந்த சர்வே முடிவுல தெரிஞ்சிருக்கு. இந்த சர்வே முடிவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய எல்லா கனவையும் அடிச்சு நுரைச்சிருக்கு. என்னென்ன பேசுனீங்க, அறுபது பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ் ஏலத்துக்கு விட்ட மாதிரி விட்டீங்களையா, அவ்வளவும் பொய்யா, அவ்வளவும் நடிப்பா அப்படின்ற ரேஞ்சில எல்லாருமே கதறாங்க. உண்மையிலேயே எலெக்ஷன்ல நின்னுட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கிற பர்சன்டேஜ் தான் உண்மையான பர்சன்டேஜ். விஜய்க்கு அப்ப தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எட்டு பர்சன்டேஜ் கூட விஜய் வாங்க மாட்டாரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதை தெரிஞ்சிக்காம நிறைய பேரு இத்தனை பர்சன்டேஜ் வாங்கிடுவாங்க, அத்தனை பெர்சன்டேஜ் வாங்கிடுவாங்க, இவர்தான் அடுத்த முதலமைச்சர், நாட்டை ஆள போறாரு, தமிழ்நாட்டையே திருப்பி போட போறாரு. தோசையா தமிழ்நாட்டை திருப்பி போடுறதுக்கு இஷ்டத்துக்கு வாயில வரதெல்லாம் அடிச்சு விடலாம். தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதுதான் பொழப்பு, வேற பொழப்பே கிடையாது. விர்ச்சுவல் வாரியர் அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ, என்னென்ன பேச முடியுமோ, நடக்காததெல்லாம் நடந்துரும், பண்ணாததெல்லாம் பண்ணிருவாங்க. இப்படியே தங்களை தாங்களே ஏமாத்தி கொண்டே இருக்கு. இவங்க ஏமாந்தா பரவாயில்ல, எங்க தலைவனை எதுக்கியா ஏமாத்தினீங்க, எங்க அண்ணனை எதுக்கியா ஏமாத்தினீங்க? அவரு பாட்டுன்னு உச்சத்துல இருந்து நடிச்சு இருந்தாரு, வருஷத்துக்கு ரெண்டு படம் கொடுத்துன்னு இருந்தாரு, ஒழுங்கா நாங்க பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எந்த ஆட்சிக்காரங்களும் அந்த அவர் அண்ணன் அந்த படத்தை வந்து முடக்கந்தே கிடையாது. இன்னைக்கு அரசியல் வந்துட்டு ஜனநாயகன் ஒரு படத்தை நடிச்சாரு, அதுலயும் வந்து இப்படி முடக்கி வச்சிருக்கீங்க. எங்களுக்கு செலப்ரேஷனே இல்லாம போயிருச்சே, எங்களுக்கு தளபதி பொங்கல் இல்லாம போயிருச்சே அப்படின்னு எல்லாருமே குமுறாங்க.
ஆனா இவ்வளவு வேலையை பார்த்துட்டு எல்லாரும் சைலண்ட்ல மோட் போயிருக்காங்க. ஆனா ஏன் சைலண்ட் மோட்ல போனாங்க அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு டவுட். ஒரு பொங்கல் நிகழ்ச்சி நடத்தல, யாருமே எதுவுமே வந்து முன்னாடி வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. எல்லாரும் எங்க போயிட்டாங்க, என்ன பண்றாங்க, எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் ஐயாவை, ஆதவர்ஜுனாவை, நிர்மல்குமார, செங்கோட்டையனை, விஜய யாருமே எதுவுமே வெளியே வந்து பேச மாட்டாங்க சார். என்னதான் ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு எல்லாருமே குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை சிபிஐ போட்டு வகையா வச்சு செய்யறாங்களோ விஜய, அதனாலதான் இவங்க எல்லாருமே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களோ, ஒருவேளை பொதுவெளியில வந்து வாயை விட்டா அது விஜய்க்கு மேற்கொண்டு சிக்கலாயிடுமோ நினைப்பாங்கல்ல, எல்லாரும் நினைப்பாங்க தான். ஏன் நிர்மல்குமார் அவர்கள் ஜனநாயகன் படம் ஏன் நான் வரல சொல்லுங்கண்ணே அப்படின்னா, இது திமுக செய்யற சதி, சென்சார் போர்டு எங்களுக்கு வந்து என்ன பண்ண மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேங்குது. சரிண்ணா, சென்சார் போர்டு பாஜக கண்ட்ரோல்ல எனக்கு கண்டனம் தெரிவிங்க. இப்ப நாங்க பேச மாட்டோம், இப்ப நாங்க பேசுற மூடிலே இல்லை, எங்க படம் வெளியே வரட்டும், அப்ப நாங்க யார் யார் என்னென்ன பேசுறோம் அப்படின்றத எழுதி வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி நாங்க என்ன பண்ண மாட்டோம், பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நழுவிட்டாரு. ஆனா உண்மையிலே பேசுறதுக்கு பயம். தமிழக வெற்றி கழகம் பாஜகவையோ இல்ல ஒன்றிய அரசு கீழே இருக்கிற சென்சார் போர்டையோ கடுமையா விமர்சிக்கிறதுக்கு பயம். விஜயே ஏன் விமர்சிக்கல? ஏன் சென்சார் போர்டு அவருக்கு வந்து அவருக்கு அந்த உரிமை இல்லையா? சென்சார் போர்டை எதிர்த்து கண்டனம் தெரிவிக்க முடியாதா? முடியும். அவர் ஹீரோ, ஒரு தலைவர்ன்றதை விட்டுருங்க, ஒரு கட்சி தலைவர்ன்றதை விட்டுருங்க, அந்த படத்துக்கு நீங்க தானே ஹீரோ, நீங்க காசு வாங்கிட்டு தானே நடிச்சீங்க, சும்மாலாம் ஒண்ணு நடிக்கலையே, அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகலையே, ஏன் குரல் கொடுக்கல? ஏன்னா குரல் கொடுக்க மாட்டார். ஒருவேளை குரல் கொடுத்தா தேர்தலுக்கு அப்புறம் திரும்ப படம் நடிக்க போனோம், அப்ப அந்த படத்தையும் இது மாதிரிதான் பண்ணுவாங்க. எதுக்கு நமக்கு வம்பு, காசு வாங்கிட்டோமா, சம்பாதிச்சிட்டோமா, ஜோபில போட்டோமா, கம்முன்னு இருப்போம். படம் ரிலீஸ் ஆனா ஆகட்டும், எனக்கு எனக்கு படத்துக்கு என்ன சம்பந்தம், கால் ஷீட்டு கொடுத்தா பணத்தை கொடுத்தாங்க, நடிச்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கும் அவங்களுக்கும் உள்ள விவகாரம். பிளாக்ல டிக்கெட் போனா கூட நான் வாய மூடின்னு இருப்பேன், நான் எதுவுமே சொல்ல மாட்டேனே, என் படத்தை நான் நடிச்சு கொடுத்துட்டேன், என் படத்தை வச்சு எல்லாரும் சம்பாரிச்சுக்கோங்க, பிளாக்ல வித்துக்கோங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். இந்த மாதிரிதான் விஜய் இருப்பாரு, இருக்கிறாரு. சோ அதனால விஜய் அவர்கள் வாயை திறந்து பேச மாட்டார். ஏன்னா தேர்தலுக்கு அப்புறம் படம் நடிக்க போனா அவருக்கு வழக்கு மேல வழக்கு வந்துட்டு இருக்கும். சோ எதுக்கு வம்பு, நம்ம வாயை மூடிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறார். ஒரு கட்சி தலைவரா இருந்து கூட கண்டனம் தெரிவிச்சாருன்னா தெரிவிக்க முடியாது. ஏன்னா இங்க அடிச்சா அங்க வலிக்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இங்க பேசுனீங்கன்னா சிபிஐல எதிர்வலிக்கும் அப்படின்ற மாதிரி தான் விஜய் வந்து என்ன பண்றாரு, பயங்கரமா மாட்டிட்டு. விஜய் மட்டும் மாட்டிட்டு இருக்காரு. உம் விஜய் கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில கூட சில தற்குறிகள் எதுக்கு வந்து அடக்கி வாசிக்கிறாங்கன்னா இதுக்காக தான். நம்ம எதனா பண்ணிட்டு போயிடுவோம், நம்ம எதனா செஞ்சுட்டு போயிடுவோம், அண்ணன் மாட்டிப்பாரு, அண்ணனுக்கு அங்க சிக்கலாயிடும்பா, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, அடக்கிய வாசிக்கிறாங்க. அதனாலதான் சைலண்ட் மோட் போட்டிருக்காங்க. ஆஹ் பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. ஆனா விஜய் ரொம்ப அப்செட்ல இருக்கிறாரு. இவங்களை நம்பி வந்து என்ன வந்து இது மாதிரி பண்ணிட்டீங்களே, நீங்க ஏன்யா உசுப்பேத்தி விட்டீங்க, ஏன்யா இது மாதிரி பண்ணிட்டீங்க, உடம்ப ரணகலமா மாத்துறீங்க, உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமா மாத்துறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஏதோ சொன்னாங்க, என்னவோ செஞ்சாங்க, நானும் வந்துட்டேன், இப்படி என்ன மாட்டி விட்டீங்களே, பத்து பர்சன்டேஜ் கூட கீழே நான் இருக்கிறேனே, நான் வரவே முடியாது. உண்மையிலேயே களத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தாங்க போட்டி. அதிமுகவுக்கு கீழே தான் டிவிகே இருக்கு. இன்னும் சொல்ல போனா என்டிகே கீழே தான் டிவிகேவே இருக்கு. ஆனா இவங்க பேசுறது திமுக எட்டாத உயரத்துல இருக்கிற திமுகவை இவங்க என்ன பண்றாங்க, நாங்க எட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பேசிக்கிறாங்க. ஆனா உண்மையான நிலவரம் அது கிடையாது. என்டிகே கீழே தான் இருக்கிறாங்க. கள நிலவரம் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக விசஸ் அதிமுக தான். இவங்க பேசின பேச்சுகள், இவங்க விட்ட புருடாக்கள் எல்லாமே பொய்யா போயிருச்சு. இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த சர்வே மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு பத்து பர்சன்டேஜ் கீழே தான் ஓட்டு, பத்து பர்சன்டேஜ் கூட வராது, அதுக்கு கீழே தான் அவங்க பர்சன்டேஜ் வரும் அப்படின்றது வெட்ட வெளிச்சமா இருக்கு. இதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பத்து பர்சன்டேஜுக்கு கீழே தான் வாக்கு வங்கியை வாங்குவார் அப்படின்ற ஒரு சர்வே முடிவு சொல்லியிருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.